Hello friends, welcome back to our channel. நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஜாப் அப்டேட்டோட வந்திருக்கேன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனி முருகன் கோவிலில் வந்து நேர்காணல் தேதி வந்து என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெகுலர் பேசிஸில் வந்து ஒரு ஜாப் வேக்கன்சி வந்து விட்டுருந்தாங்களே, ஸோ அதற்கான நேர்காணல் வந்து எப்போ, என்ன டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, எப்போ வந்து இன்டர்வியூ வரும், எல்லாருமே விண்ணப்பிச்சிருக்கோம், எப்போ இன்டர்வியூ வரும்னு நம்ம சேனல்லையும் வீடியோவில் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட்டில். ஸோ அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நேர்காணல் எப்போ வரும், ஆட்சேர்ப்பு செயல்முறை என்ன, கால் லெட்டர் வந்து எப்போ வரப்போகுது, ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதாவது நேர்காணல் தொடர்பான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் குயிக்காக வர இம்பார்ட்டண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸ், அதுக்கப்புறம் ஜாப் நோட்டிஃபிகேஷன், அதுக்கப்புறம் எப்போல்லாம் நேர்காணல் வருது, எப்படி வந்து ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம சேனலில் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வர ஜாப் அப்டேட்ஸ், அதுக்கப்புறம் Palani Kovil job updates எல்லாமே உங்களுக்கு வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷனாக உங்கள் சேனலுக்கு வந்து வரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பழனி தண்டாயுதபாணி கோயிலில் வந்து 296 வேக்கன்சி வந்து விட்டுருந்தாங்க இல்லையா. அதாவது என்னென்ன ஜாப் ரோலுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ticket sale clerk, watchman, supervisor, machine operator, computer operator, அதற்கப்புறம் அசிஸ்டன்ட் டு யானை பாகன், லேப் அனலைஸ்ட், இந்த மாதிரி 296 வேக்கன்சிஸ் வந்து ரெகுலர் பேசிஸில் ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு பெரிய ஆட்சேர்ப்பு செயல்முறையாக வந்து இருந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட ஜனவரி 8, 2025 அன்னைக்கு விண்ணப்பங்கள் வந்து அந்த காலக்கெடுவுடன் முடிவடைந்தது. ஓகேங்களா? அது வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஜனவரி 8 வரைக்கும் அப்ளை பண்ணாங்க. கிட்டத்தட்ட 296 வேக்கன்சிஸ்க்கு வந்து அப்ளை பண்ணாங்க. ஓகேங்களா? அதற்கப்புறம் மனிதவளம் மற்றும் பொதுப்பணித்துறை அந்த பதவிகளுக்கு வந்து 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் வந்து பெற்றாங்க. ஓகேங்களா? 1 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க. அந்த 1 லட்சத்தில் வந்து கரெக்டான விண்ணப்பங்கள் பார்த்து 90,000 விண்ணப்பங்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டது. 10,000 விண்ணப்பங்கள் வந்து நிராகரிச்சுட்டாங்க. ஓகேங்களா? அந்த தகவல் வந்து நமக்கு ஏற்கனவே இடையில வந்து வந்துருந்துச்சு. அந்த தகவலும் நம்ம சேனலில் வந்து நம்ம போட்டிருந்தோம். 10,000 விண்ணப்பங்கள் வந்து பழனியின் கோயிலில் வந்து நிராகரிச்சுட்டாங்க. 90,000 விண்ணப்பங்கள் தான் ஏற்றுக்கிட்டாங்க. ஓகேங்களா? இந்த ஆட்சேர்ப்பு செயல்முறை வந்து தொடர்ந்து நடைபெற்று தான் வருகிறது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் லெட்டர் வந்து எப்போ வரும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வேக்கன்சிக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கீங்க. 1 லட்சம் பேர் வந்து விண்ணப்பிச்சதில் வந்து 90,000 பேர் தான் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்களா. அந்த 90,000 பேரில் ஆட்சேர்ப்பு செயல்முறை வந்து தொடர்ந்து நடைபெற்று தான் வந்துட்டுருக்கு. அதற்கப்புறம் இப்போ இந்த விண்ணப்ப செயல்முறை வந்து இப்போ முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு இப்போ நேர்காணல் பட்டியல் வந்து வரும். ஓகேங்களா? அதாவது யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நேர்காணல் பட்டியல் வந்து வரும்.
அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் ஒரு நேர்காணல் அட்டவணை வந்து ஒன்று விடுவாங்க. ஓகேங்களா? அந்த அட்டவணையில் தான் நீங்கள் வந்து இப்போ இவங்க வந்து இந்த டேட்க்கு வரணும் இன்டர்வியூக்கு, இதுக்கப்புறம் ஒரு இப்போ 90,000 பேர்னா 10,000 10,000 பேர் அந்த மாதிரி நேர்காணலுக்கு இவ்வளோ பேர் வந்து இந்த அன்னைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நேர்காணல் அட்டவணை வந்து கோயில் நிர்வாகத்தின் சார்பாக வந்து விடுவாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து ப்ரொசீஜராக இருக்க போது. விண்ணப்பங்கள் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்க. அந்த விண்ணப்பங்கள் அனுப்புகிற டேட்டும் ஜனவரி 8ஆம் தேதிக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு. அதற்கப்புறம் நேர்காணல் பட்டியல் வந்து இனி வெளிவிடுவாங்க. அதற்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேர்காணல் அட்டவணை வந்து வரும். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜராக இருக்க போது. கால் லெட்டர் வந்து எப்போ வரும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, செப்டம்பர் செகண்ட் வீக்ஸ்க்கு அப்புறம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா எலெக்ஷனும் வந்துருச்சு. அதற்கப்புறம் Palani murugan Kovil மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை, அதுக்கப்புறம் ராமேஸ்வரம், இது எல்லாத்துக்குமே விண்ணப்பிச்சிருக்கீங்க. அதற்கான கால் லெட்டருமே இன்னும் வரலை இல்லையா? ஸோ அந்த கால் லெட்டர் வர்றப்ப இந்த Palani murugan Kovil கால் லெட்டரும் ஒட்டுக்கா வரும் அப்படின்னு வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா எந்த கோவிலுக்குமே இன்னும் கால் லெட்டர் வந்து விடாமல் வச்சுருக்காங்க. ஸோ எலெக்ஷன் வரனால கண்டிப்பாக கால் லெட்டர் வந்து விட்டு அந்த ஜாப், அந்த வேக்கன்சியை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து ராமேஸ்வரம், திருவண்ணாமலை, அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் சில கோயில்களுக்கு வந்து விட்டுருந்தாங்க. அந்த எல்லா கோயில்களுக்குமே கால் லெட்டர் வந்து ஒரே டைமில் வந்து சடனாக விடுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வந்து அந்த டைமில் கால் லெட்டர் வரப்போ அடுத்த செகண்ட் செப்டம்பரில் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? செப்டம்பர் செகண்ட் வீக் அந்த மாதிரி வந்து நம்ம வந்து கால் லெட்டர் வரக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கால் லெட்டர் வந்த பின்னாடி அதுக்கப்புறம் நேர்காணல் அட்டவணை உங்களுக்கு வரும். ஓகேங்களா? கால் லெட்டர் வந்த பின்னாடி உங்களுக்கு நேர்காணல் அட்டவணையில் வந்து நீங்கள் எப்போ இன்டர்வியூ வரணும் அப்படின்னு வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டேட்டில் வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக இன்டர்வியூ போய்க்கலாம். உங்களுக்கு வந்து கால் லெட்டர் வந்து இப்போ செகண்ட் நான் சொல்லி செப்டம்பரில் வரும்னு நான் சொல்லியிருக்கேன். சப்போஸ் அந்த செப்டம்பரில் வந்து வந்துருச்சுன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து நம்ம சேனலில் உடனே ஷார்ட்ஸ் மூலமாகவும் வீடியோ மூலமாகவும் நான் வந்து அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான ஜாப் அப்டேட்ஸ் வர்றப்ப நான் மறக்காமல் சொல்கிறேன். ஆட்சேர்ப்பு செயல்முறை வந்து பெரிய ஆட்சேர்ப்பு செயல்முறை தான் இந்த வேக்கன்சி. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 296 வேக்கன்சி இருக்குது. நிறைய வேக்கன்சிஸ் வந்து அந்த 296 பதவிகள் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் மனிதவளம் மற்றும் பொதுப்பணித்துறை அந்த பதவிகளை 1,00,000 பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த வேக்கன்சிஸ் எல்லாமே ப்ராப்பராக அவங்க வந்து ஃபில் பண்ணுவாங்க. எலெக்ஷன் வரனால, எலெக்ஷன் வந்து இன்னும் ஒரு 6 மாதத்தில் எலெக்ஷன் இருக்கனால இந்த வேக்கன்சி எல்லாம் இப்போவே ஃபில் பண்ணி முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? இந்த இயரில் இந்த இதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து வேலை கிடச்சிரும். ஓகேங்களா? இந்த வருஷத்துக்குள்ளேயே ரெகுலர் பேசிஸில் தான் ஃபில் பண்ண போகிறாங்க. ரெகுலர் பேசிஸில் தான் ஃபில் பண்ண போகிறதாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் தான் ஃபில் பண்ண போகிறாங்க. அதற்கப்புறம் நான் சொன்ன ப்ரொசீஜரில் தான் இப்போ வந்து வரும்.
கோவில் நிர்வாகமும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப செயல்முறை முடிஞ்சிருச்சு, நேர்காணல் பட்டியல் வந்து வரும், அதுக்கப்புறம் தான் வந்து நேர்காணல் அட்டவணைன்னு தனியாக ஒன்று விடுவாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அது வர்றப்ப நம்ம சேனலில் வந்து மறக்காமல் நான் வந்து போடுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்ஸ் வந்தாலுமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லா அப்டேட்ஸுமே நம்ம சேனலில் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். பழனி அப்டேட் ஆகட்டும், திருவண்ணாமலை எந்த கோவில் அறநிலைத்துறையின் சார்பின் வர அப்டேட்டு, அதுக்கப்புறம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டின் சார்பின் வர அப்டேட்டு, அங்கன்வாடி, அதுக்கப்புறம் கிராம உதவியாளர், இது எல்லாமே நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. நிறைய வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த யானை பாகன், அதுக்கப்புறம் டிக்கெட் சேல்ஸ் கிளர்க்கு, இந்த வேக்கன்சிஸ்லாம் இந்த ஜாப் ரோல்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த ஜாப் ரோல்லாம் இப்போ ரெகுலர் பேசிஸில் கண்டிப்பாக ஃபில் பண்ணுவாங்க. எலெக்ஷன் வரனால இந்த ப்ராசஸ் வந்து இனி வந்து நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? செப்டம்பர் மந்தில் வந்து நடக்கலாம் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் வரனால எல்லா கோயில்லையுமே இப்போ வந்து எடுத்திருக்காங்க, விண்ணப்பங்கள் வந்து எல்லாருமே அனுப்பிச்சிருக்காங்க. நேர்காணலுக்கான கால் லெட்டர் வந்து இன்னும் யாருக்குமே சென்ட் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ வந்து அந்த நேர்காணலுக்கான கால் லெட்டர் வந்து இந்த செப்டம்பரில் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எலெக்ஷன் வரனால எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எலெக்ஷனுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஜாபும் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் அப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? எலெக்ஷன் வரனால ஃபில் பண்ணியே தான் ஆவாங்க, வேறு வழியே இல்லை. ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியே எல்லாமே ஃபில் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இந்த திருவண்ணாமலை, இந்த Palani Murugan கோவில் மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை, ராமேஸ்வரம் கால் லெட்டர் எப்போ வரும்னு ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. ராமேஸ்வரம் கால் லெட்டரும் அடுத்த மாதம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ வந்து தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. ஆட்சேர்ப்பு செயல்முறை தொடர்ந்து நடைபெற்று தான் வருகிறது. விண்ணப்ப செயல்முறை முடிஞ்சிருச்சு. நீ நேர்காணல் அட்டவணை வந்தால் சரி, நேர்காணல் அட்டவணை வந்துருச்சு, கால் லெட்டர் வந்துருச்சுன்னா உங்களுக்கான ஜாப் ரோல் வந்து கிடச்சிரும். நீங்கள் எந்த ஜாப் ரோல் ஆசைப்பட்டீங்களோ அந்த ஜாப் ரோலே கிடைக்கும். ஸோ வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.